ஈசோ மிசிஹாவுக்கு புகழ். இறையேசுவில் அன்பானவர்களே, லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 25 முதல் 37 வரை உள்ள இறை வார்த்தைகளில் நல்ல சமாரியன் உவமை இன்று திருச்சபை தாய் நம்முடைய சிந்தனைக்காக நானும் நல்ல சமாரியனாக மாற வேண்டும் என்ற ஜெபத்தோடு இந்த இறை வார்த்தை பகிர்தலில் நுழைவோம். நமது வாழ்க்கையை நாம் பரிசீலிப்போம். நமது வாழ்க்கையில் நாம் நல்ல சமாரியர்களாக மாறுவோம். அன்பானவர்களே, இந்த நல்ல சமாரியன் உவமையில் லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 33 முதல் உள்ள வார்த்தைகளில் நாம் வாசிக்கிற போது நல்ல சமாரியனில் நிறைந்திருந்த 7 குணநலன்களை நாம் காண்கின்றோம். நல்ல சமாரியனில் நிறைந்திருந்த 7 குணநலன்கள் எவை என்று கேட்டால், அவர் அங்கே குற்றியரும் குலையுமாக கிடந்த மனிதனை கண்டார். தனது அருகிலே வேதனையில், கஷ்டத்தில், துன்பத்தில், துயரத்தில் இருக்கிறவர்களை காண்பதற்கான கண்கள் திறக்கப்படுவது என்பது மிக முக்கியமான காரியம். இங்கே அவர் தன் வேதனையில் இருந்தவரை, கஷ்டத்தில் இருந்தவரை கண்டார். அவரது கண்கள் காண்கின்றவையாக இருந்தன. நாம் காண்பது போல அல்ல. எல்லாவற்றையும் பார்த்துவிட்டும் நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துவிட்டு வேண்ட மற்ற அனைத்தையும் களைத்து விடுகிற மனநிலையோடு அல்ல, நமக்கு விருப்பமானவற்றை பார்க்கிற மனநிலையோடு அல்ல, மாறாக தேவையில் இருக்கின்றவர்களை, கஷ்டத்தில் இருக்கிறவர்களை, சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுகின்ற ஒரு கண்கள் திறக்கப்படுவது என்பது மிகவும் முக்கியமானது. இங்கு சமாரியனுக்கு இந்த தேவையில் இருப்பவனை பார்ப்பதற்கான கண்கள் திறக்கப்பட்டன. அவரது கண்கள் திறந்திருந்தன. எனது கண்கள் தேவையில் இருப்பவரை பார்க்கிறதா? தேவையில் இருக்கிறவர்களை பார்க்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானதாக இந்த இறைவார்த்தை பகுதியில் மட்டுமல்ல, லூக்கா நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 19 முதல் 31 வரை உள்ள இறை வார்த்தைகளில் நாம் காண்கின்ற செல்வந்தரும் லாசரும் உவமையிலும் காண்கிறோம். செல்வந்தர் அங்கே நரகத்திற்கு சென்றார் என்று விவிலியம் கூறுகிற போது, செல்வந்தர் நரகத்திற்கு செல்வதற்கான பாவம் ஏதாவது அங்கே செய்தாரா என்று கேட்டால் இல்லை. செல்வந்தர் செய்த தவறு என்ன என்று கேட்டால், தனது வீட்டின் வாசற்படியில் தனது மேசைக்கு அருகில் உணவின்றி புண்களோடு, நாய்கள் நக்குகின்ற விரணங்களோடு, அங்கு வேதனையில், கஷ்டத்தில், மனவேதனையோடு இருந்த அந்த மனிதனை காண்பதற்கு அவரது கண்கள் திறக்கப்படவில்லை. அவரது கண்கள் அடைந்திருந்தன. அதாவது தனக்கு சுகம் தருகின்ற, தனக்கு சந்தோஷம் தருகின்ற, தனக்கு தேவையானது என்று தான் நினைக்கின்ற காரியங்களை மட்டும் பார்க்கின்ற கண்களாக அவரது கண்கள் இருந்தன. அவர் லாசரை காணவில்லை. ஆகையால் நரகத்தில் விழுகின்றார் என்று நல்ல சமாரியன் உவமையை இயேசு கிறிஸ்து சொல்வதற்கு பின்னால் உள்ள காரணம் எது என்று கேட்டால், லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 25ஆம் இறை வார்த்தையிலே நாம் காண்கின்றோம். அங்கு எழுப்பப்படுகின்ற கேள்வி, நிலைவாழ்வை சொந்தமாக்க நான் என்ன செய்ய வேண்டும்? நிலைவாழ்வை சொந்தமாக்குவதற்கு முதலில் இருக்க வேண்டியது நமது கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று பிறருடைய தேவைகளில், பிறருடைய கஷ்டங்களை காண்பதற்கு கண்கள் திறந்தவர்களாக, திறந்த கண்களோடு பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று இயேசு இங்கே நினைவூட்டுகின்றார். அப்போது நல்ல சமாரியனில் நிறைந்திருந்த இந்த 7 குணநலன்கள் என்பது நிலைவாழ்வை சொந்தமாக்குவதற்காக நமக்கு இருக்க வேண்டிய குணநலன்கள் என்பதை புரிந்து கொள்வோம். நிலைவாழ்வை சொந்தமாக்குவதற்கு நமக்கு இருக்க வேண்டிய ஏழு குணநலன்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, முதல் குணம் என்பது கண்கள் திறக்கப்பட்டவர்களாக, தேவையில் இருக்கிறவர்களை, கஷ்டத்தில் இருக்கிறவர்களை, வேதனையில் இருக்கிறவர்களை, துன்பத்தில் இருக்கிறவர்களை, துயரத்தில் இருக்கிறவர்களை காண்பதற்கான கண்கள் நமக்கு திறக்கப்பட வேண்டும். ஒருவேளை நமது வீட்டில் இருக்கிறவர்களாக இருக்கலாம், நமது அருகில் இருக்கிறவர்களாக இருக்கலாம். அன்பானவர்களே, துன்பம், துயரம், வேதனை இவை அனைத்தும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைந்திருக்கிறது. பல வேளைகளில் நமது குடும்பத்தில் இருக்கிறவர்கள் சிரிக்க மறந்தவர்களாக அல்லது தனிமையில் இருக்கின்றவர்களாக, வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறவர்களாக, பிறரை சந்திப்பதற்கு முடியாதவர்களாக எல்லாம் இருக்கிறவர்களை காண்பதற்கு நமது கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்படி காண்கிற போது அடுத்த கட்டமாக நாம் காண்கிறோம், அவர் அவர் மீது பரிவு கொண்டார். பரிவு கொண்டார். பரிவு கொள்கிற ஒரு எண்ணம், வேதனையை கண்டு அந்த காண்கின்ற போதே நான் அந்த நபரோடு கொள்கின்ற ஒரு பெரிய, இந்த வேதனை அவருக்கு வந்துட்டதே என்று எனது மனதுக்குள்ளே ஏற்படுகின்ற ஒரு பெரிய வேதனை இயேசு கிறிஸ்துவில் நிறைந்திருந்தது. இந்த பரிவு கொள்கிற குணம் என்பது நாம் லூக்கா நற்செய்தி பல இடங்களில் வாசிப்போம். இயேசு அவர்கள் மீது பரிவு கொண்டார், இயேசு அவர்கள் மீது பரிவு கொண்டார் என்று பல இடங்களில் வாசிக்க கேட்கிறோம். இந்த பரிவு கொள்கின்ற குணம் என்பது அந்த வேதனையோடு நம்மையும் ஈடுபடுத்திக் கொள்கின்ற ஒரு குணம். இங்கு சமாரியர் அவருடைய வேதனையோடு அந்த வேதனையை தன்னுடையதாக ஏற்றுக்கொள்கின்றார். அவர் மீது பரிவு கொண்டார். பரிவு கொண்டவர் வேதனையில் இருக்க, ஐயோ கஷ்டம் என்று நின்று விடவில்லை, மாறாக அவரது அருகிலேயே சென்றார். அவரது அருகில் சென்றார். அவரது அருகில் சென்ற போதுதான் அன்பானவர்களே, அவர் எந்த வேதனையில் இருக்கிறார், எந்த அளவுக்கு கஷ்டத்தோடு இருக்கிறார், என்னால் என்ன செய்து கொடுக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு முடியும். ஆகையால் மூன்றாவதாக நல்ல சமாரியன் அங்கே அவரது அருகில் சென்றார். சென்றபோது அவருக்கு புரிந்தது, இந்த பரிவு கொள்வதோடு நின்றுவிடக்கூடாது, அருகில் சென்றதோடு நின்றுவிடக்கூடாது, மாறாக அவர் காயப்பட்டிருக்கிறார், குற்றியரும் கொலையருமாக இருக்கிறார், இப்படியே விட்டுவிட்டால் ஒருவேளை உயிர் கூட போய்விடும், ஆகிய அவருக்கு மருந்து செய்ய வேண்டும் என்பது தேவை உண்டு என்று உணர்ந்து கொள்கிறார். தன்னிடம் இருக்கிற எண்ணெயையும் ரசத்தையும் எடுத்து அவருடைய அந்த எண்ணெய் ரசமும் அவருக்கு போதுமான மருந்து அல்ல, மாறாக தற்காலிகமாக அவரால் செய்து கொடுக்க முடிந்தது. இந்த எண்ணெயும் ரசமும் எடுத்து அவரது முறிவுகளை, காயங்களை குணப்படுத்துவது, கழுவுவது என்பது. அடுத்த கட்டமாக நாம் காண்கிறோம், அவர் தனது கழுதை மீது அவரை ஏற்றுகிறார். தான் சுகமாக பயணம் செய்வதற்கு என்று தனக்கென்று வைத்திருந்த அந்த கழுதையை அவர் அவருக்காக கொடுக்கிறார். அவரை அந்த கழுதை மீது ஏற்றி அவரை கொண்டு செல்கிறார். அன்பானவர்களே, தனக்குரியதை, நம்முடைய சுகங்களை, நம்முடைய சந்தோஷங்களை நாம் சில வேளைகளிலாவது பிறருக்காக வேண்டாம் என்று வைக்க வேண்டும். நம்முடைய சந்தோஷங்களை.
நம்முடைய ஆடம்பரம், நம்முடைய சுகம் என்று நாம் பெரியதாக செய்து கொண்டிருக்கின்றவற்றை சில வேளைகளில் மினிமமாக்க வேண்டும். அவர் கழுதையின் மீது நடந்து போயிருந்தால் அவருக்கு கொஞ்சம் சுகமாக இருந்திருக்கும். ஆனால் அவர் நடக்கிற போது சிறிய ஒரு வேதனை உண்டு. ஆனால் அவர் அதை தனக்கு ஏற்றுக்கொள்கிறார். அப்போது கழுதை மீது அவரை ஏற்றி கொண்டு செல்வது சத்திரத்திற்கு, அவருக்கு பணிவிடை செய்வதற்கு ஏற்ற ஒரு இடத்தை கண்டுபிடித்து, எங்கே சென்றால் இவரது காயங்கள் குணமாகி, எங்கே சென்றால் இவர் ஆரோக்கியத்தை வீண்டெடுத்து அவர் நல்ல முழு மனிதராக திரும்புவாரோ அதை உணர்ந்து அந்த இடத்திற்கு கொண்டு செல்கிறார், சத்திரத்திற்கு கொண்டு செல்கிறார். அன்பானவர்களே, ஒருவேளை நமது வீட்டிலே இருக்கிறவர் தனிமையில் இருக்கிறார், வெளியே செல்வதற்கு பயப்பட்டிருக்கிறார், சிரிப்பில்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார் என்றால், அதை உணர்ந்தவர்கள் அதற்கு காரணம் என்ன, அது எங்கு சென்றால் சரியாகும் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த நபரிடம், அவர்களிடம் அந்த காரியத்தை செய்து கொடுக்கிற போது அவர்கள் அந்த நிம்மதியை, அந்த சந்தோஷத்தை, அந்த சமாதானத்தை, அந்த தூக்கத்தை எல்லாம் கண்டடைவதற்கு நாம் காரணமாகிறோமா என்பதுதான். இங்கே சத்திரத்திற்கு கொண்டு சென்றால் அவர் குணமாவார், நலமாவார் என்று உணர்ந்து சத்திரத்திலே கொண்டு சென்று அங்கே அவரை ஒப்படைக்கிறார். ஒப்படைத்தது மட்டுமல்ல, தேவையான 2 தனாரியத்தை எடுத்து அங்கே கொடுக்கிறார். இது நமக்கு தெரியும், இங்கே இந்த சமாரியர் ஒரு பயணத்தில் இருக்கிறார். அந்த பயணத்தின் மத்தியில் அவருக்கு தேவையான அளவுக்குத்தான் அவர் ஒருவேளை கரங்களிலே பணம் எடுத்திருக்கலாம். அந்த பணத்திலிருந்து, எனக்கு தேவைக்கான பணம் இருக்கிறது, அந்த பணத்திலிருந்து எடுத்து கொடுக்கிற போது அவர் அனுபவிக்கிற ஒரு சிறிய கஷ்டம் உண்டு. வேறு வேளை போகின்ற வழியில் ஒரு டீ குடிப்பதற்கு விரும்பினால் அந்த டீ குடிப்பதற்கான காசு தன்னிடம் இல்லாமல் இருக்கலாம். அல்லது போகின்ற வழியில் ஒரு பழம் சாப்பிட வேண்டும் என்று தோன்றினால் அந்த பணத்துக்கான காசு தன்னிடம் இல்லாமல் இருக்கலாம். அதை எடுத்து இங்கே இவருக்காக கொடுத்திருக்கிறார். ஒரு தியாகம் எடுக்கின்ற ஒரு மனநிலை. நாம் பல வேளைகளில் தவக்காலம் வருகிற போதெல்லாம் நோன்பை பற்றி, ஈகை குணத்தை பற்றி எல்லாம் சொல்வதுண்டு. ஆனால் நாம் எவற்றையெல்லாம் எந்த அளவுக்கு கடைபிடிக்கிறோம்? அன்பானவர்களே, இது நிலைவாழ்வை சொந்தமாக்குவதில் மிக முக்கியமான படிநிலையாக இருக்கிறது. ஒரு தியாகம் எடுத்து எனக்கு உள்ள சந்தோஷத்தை அல்லது எனது தேவையிலிருந்து சிறிதை நான் மாற்றி வைப்பது, அந்த குணநலன்கள். இவ்வாறு அன்பானவர்களே, நாம் நல்ல சமாரியனிடம் காண்கின்ற 7 குணநலன்கள். அவர் துன்பத்தில் இருக்கிறவரை, வேதனை இருக்கிறவரை கண்டார், அவர் மீது பரிவு கொண்டார், அவரது அருகிலே சென்றார், தன்னிடமிருந்த எண்ணெயும் ரசத்தையும் எடுத்து அவரது காயங்களை பூசினார், தனது கழுதை மீது அவரை சுமந்தார், அவரை சத்திரத்திற்கு கொண்டு சென்றார். தன்னிடமிருந்த 2 தனாரியத்தை எடுத்து அந்த சத்திரத்தில் இருந்தவருக்கு இவருக்கு பணிவிடைக்காக ஒப்பு கொடுத்தார். அன்பானவர்களே, நாம நமது அருகிலே இருக்கிறவர்களில் வேதனைகளை, துன்பங்களை, கஷ்டங்களை காண்கின்ற கண்கள் திறக்கப்பட்டவர்களாக நாம் மாறுவோம். அவ்வாறு திறக்கப்பட்ட கண்களோடு பரிவு கொள்கின்றவர்களாக, அவர்கள் அருகிலே செல்கிறவர்களாக, நம்மிடம் இருப்பதிலிருந்து அவருடைய தேவை உணர்ந்து எது என்றோ அதை கொடுக்கிறவர்களாக, மீண்டும் நமக்குரிய சுகங்களிலிருந்து வேண்டாம், சுகத்தை வேண்டாம் என்று வைக்கிறவர்களாக தேவை, அவர்களுடைய தேவை என்ன என்பதை உணர்ந்து அதை நிறைவேற்றி கொடுக்கிறவர்களாக, மீண்டும் நம்மிடம் இருப்பதிலிருந்து ஏதாவது கொடுத்து நாம் சகிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்கிறவர்களாக நாமும் மாறுவோம். அவ்வாறு நல்ல சமாரியர்களாக, கிறிஸ்துவின் நல்ல சீடர்களாக, விண்ணரசை நிலைவாழ்வை சொந்தமாக்குகிறவர்களாக மாறுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.